திருமதி அறிவுத்தண்டர் அவர்கள் என்னுடைய மகள். இவங்க வந்து கல்லூரியில் பேராசிரியர் இருக்காங்க. SRCன்னு சொல்லுவாங்க, புகழ்பெற்ற கல்லூரியில் 70 நேரு காலத்தில் தொடங்கப்பட்டது. அந்த கல்லூரி ஏற்கனவே அவங்க இந்த நீர் மருத்துவத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க. அதை நான் ஜெர்மனிக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கேன். இப்போ இவங்க இப்போ முயற்சி பண்ணாங்கன்னா ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நாக் கமிட்டி எதோ வர்றாங்க இல்லையா, கொடுத்துருக்காங்க. எதிர்காலத்தில் எங்கள் முயற்சி பண்ணாங்கன்னா நீர் மருத்துவம், உணவில்லாமல் வாழும் கலை வந்து கலை அறிவியலில் வந்து தமிழ்நாடு எங்கே கொண்டு வர முடியும். அப்போ இந்த மாதிரி PhD பண்ணுறவங்க தான் செய்ய முடியும். நான் ஏற்கனவே இப்போ நேற்று 2 நாளைக்கு முன்னால் 3 நாளைக்கு முன்னால் மதுரை மீனாட்சி அரசு மகளிர் கல்லூரி துறை தலைவர்களை சந்தித்து பேசியிருக்கேன். அவங்ககிட்டயும் ஒரு 4-5 புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுத்துருக்கேன். அவங்க வந்து இந்த நீர் மருத்துவத்தை பயன்படுத்தி இப்போ சமீபத்தில் மாநில அளவு நடந்த விண்வெளி அறிவியல் இயற்பியல் மாநாட்டில் அவங்க சார்பில் பங்களிப்பு செய்யப்பட்டது. அதனால் மெல்ல மெல்ல இந்த கலை வளருது. உலகத்தில் எங்கிருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து தான் விண்வெளிக்கு போகிறவங்க பயிற்சி எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இவங்க முயற்சி பண்ணுவாங்க. இன்றைக்கி பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் 10 ஆண்டில் நாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துடலாம். ஏற்கனவே இயற்கை மருத்துவம் வந்துருச்சு, நேச்சுரோபதி வந்துருச்சு. இப்போ ஹியூமன் பயோஃபிசிக்ஸ் தமிழ் நீர் மருத்துவத்தை நாம் கொண்டு வரக்கு முயற்சி பண்ண சொல்லியிருக்கேன். இவங்க முயற்சி பண்ணாங்கன்னா நடக்கும். முயற்சி பண்ணுங்க, அரசுக்கு தெரியுங்க, அது மெல்ல நடக்கும், நல்லது நடக்குது. சரியா? நன்றி.